السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சென்ற வகுப்பிலே நூற்றி நாற்பத்தி இரண்டாவது வசனத்திற்கான விளக்கத்தை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَنْ يَتَّبِعُ الرَّسُولَ مِمَّنْ يَنْقَلِبُ عَلَى عَقِبَيْهِ وَإِنْ كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ. அல்லாஹு தஆலா சொல்கிறான், وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا, அவ்வாறே உங்களை ஒரு நடுநிலையான சமுதாயமாக நாம் ஆக்கினோம். லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ், மக்களுக்கு சாட்சி பகர்கிறவர்களாக நீங்கள் இருப்பதற்காக வேண்டி. வயக்கூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா, அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சாட்சி பகரக்கூடியவராக இருக்கிறார். வமா ஜஅல்னல் கிப்லத அல்லதி குன்த அலைஹா, நீங்கள் பின்பற்றி கொண்டிருந்த கிப்லாவை மாற்றியது, அதாவது ஏற்கனவே இருந்த கிபிலாவை மாற்றியது. இல்லா லினஅலம மன் யத்தபிஉ ரசூல மிம்மன் யன்கலிபு அலா அகிபை, ரசூலை யார் பின்பற்றுகிறார், யார் புறமுதுகு காட்டிச் செல்கிறார் என்பதை அறிவதற்காக வேண்டி. வ இன் கானத் லகபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹத ஹதல்லா, யாருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தானோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அது பாரமாக, சுமையாக, கஷ்டமாக இருக்கும். வமா கான் அல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை அல்லாஹு தஆலா வீணாக்குவதில்லை. இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களுடன் கருணை உள்ளவனாகவும் அன்பை அள்ளி வழங்கக்கூடியவனாகவும் சொரியக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ அல்லாஹு தஆலா கிபிலாவை மாற்றியதை பற்றிய இந்த வசனத்திலும் சொல்கிறான். நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் கிப்லாவை மாற்றியதை பற்றி சுஃபஹாக்கள், யூதர்களும் முஷ்ரிக்குகளும் முனாஃபிக்குகளும் ஏளனம் செய்தார்கள். அதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், உங்களை ஒரு நடுநிலையான சமுதாயமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத், அதிலும் உம்மத்துல் இஜாபா என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை இரண்டாக பிரிப்பார்கள். உம்மத்து தாவா, உம்மத்துல் இஜாபா என்று. உம்மத்து தாவா என்றால் பொதுவாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக அனுப்பப்பட்ட பிறகு இருக்கிற அனைத்து மனிதர்களையும் குறிக்கும். உம்மத்துல் இஜாபா என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட சமுதாயத்தை குறிக்கும். இப்போ இங்கே அல்லாஹு தாலா சொல்வது உங்களை ஒரு நடுநிலையான சமுதாயமாக ஆக்கியிருக்கிறோம் என்பது உம்மத்துல் இஜாபாவை தான், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட சமுதாயத்தை. இப்போ நடுநிலையான சமுதாயமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று இங்கே அல்லாஹ் சான்று பகர்வது என்பது இந்த சமுதாயம் உலகத்தில் வந்த எல்லா சமுதாயங்களை விடவும் சிறந்த ஒரு சமுதாயம் என்பதை சுட்டிக்காட்டுவதற்காக வேண்டி என்று தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும்போது குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களுக்கு வந்த மனிதர்களில் வந்த சமுதாயங்களில் நீங்கள்தான் சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி காட்டுகிறார். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்ட அவர்களுடைய சமுதாயம்தான் இந்த உலகத்தில் சிறந்த சமுதாயமாகும். அந்த சமுதாயத்தின் தன்மைகளிலே மிக முக்கியமான ஒன்று நடுநிலையான சமுதாயம். சுப்ஹானல்லாஹ், சில தப்சீர் ஆசிரியர்கள் இங்கே ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். வசத் என்றால் நடு நிலை என்பது அர்த்தமாகும். இந்த வசனம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம். சூரத்துல் பக்ராவினுடைய மொத்த வசனங்கள் இருநூற்றி எண்பத்தி ஆறு. அப்போ இது ஒரு நடு வசனமாக இது வரும். இந்த சூறாவின் நடு வசனமாக இந்த வசனம் வருகிறது. இதிலே நடுநிலை சமுதாயமாக என்று அல்லாஹ் இந்த சமுதாயத்தை சொல்லுகிறான். இது ஒரு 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 அற்புதமாக நாம் பார்க்க வேண்டியது என்று சில தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் நடுநிலை சமுதாயம். இதிலே எக்ஸ்ட்ரீமாக போய் அழிந்து விடுகிற நிலை கிடையாது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எக்ஸ்ட்ரீமிசம் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத போக்கை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஈயாக்கும் வல் குலு, இந்த மார்க்கத்தில் எக்ஸ்ட்ரீமாக அளவு கடந்து போவதை நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறேன். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் நாசமானதெல்லாம் எக்ஸ்ட்ரீமாக போனதனால்தான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே ஹலக்கல் முத்தனத்திஊன், மார்க்கத்தில் எக்ஸ்ட்ரீமாக அளவு கடந்து போகிறவர்கள் அழிந்து விட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு தேக்க நிலையான போக்கும் மார்க்கத்தில் கூடாது.
எக்ஸ்ட்ரீமாகவும் போகக்கூடாது, பின்தங்கிய ஒரு தேக்கமான நிலையில் இருக்கவும் கூடாது. நடுநிலையாக முஸ்லிம்கள் இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டும்போது இபாதுர் ரஹ்மான்களை சொல்லும்போது அவர்கள் செலவு செய்தால் அவர்கள் வீண் விரயம் செய்யவும் மாட்டார்கள், கஞ்சத்தனமாக இருக்கவும் மாட்டார்கள். இஸ்ராஃபும் இல்லை, தக்தீரும் இல்லை. அதாவது வீண் விரயத்துக்கு போவது எக்ஸ்ட்ரீமிசம், கஞ்சத்தனம் என்பது கீழ்நிலை. இந்த ரெண்டு நிலையும் அவர்களிடம் இருக்காது, நடுநிலை. இது போன்று எல்லாமே இஸ்லாம் போதிக்கக்கூடிய அனைத்துமே நடுநிலையானது. இஸ்லாமிய மார்க்கம் நடுநிலையை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருல் உமூரி அவ்சத்துஹா, காரியங்களில் சிறந்தது நடுநிலையை பேணுகிற நடுநிலையை நடுநிலையான காரியம்தான் என்று சொன்னார்கள். இப்போ இந்த சமுதாயம் நடுநிலை பேணுகிற ஒரு சமுதாயம், தீவிரவாத சமூகமும் இல்லை, தேக்க நிலையில் உள்ள ஒரு சமுதாயமும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயம் நடுநிலையாக இருந்து என்ன செய்கிறது என்று சொன்னால், சுஹதா அலன்னாஸ், மக்களுக்கு சான்று பகர்கிற ஒரு சமுதாயமாக மாறுகிறது. இது தொடர்பாக இரண்டு முக்கியமான ஹதீஸ்களை இங்கே சுட்டி காட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதிலே ஒன்று, அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமையிலே அழைத்து அவர்களிடத்திலே நீ உன்னுடைய சமுதாயத்திற்கு எத்தி வைத்து விட்டாயா என்று கேட்பான். அதாவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ரிசாலத்தை, தூதுவத்துவத்தை அவர்கள் எத்தி வைத்தார்களா என்பதை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அல்லாஹ் கேட்பான், நீர் எத்தி வைத்தீரா என்று. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், ஆம் யா அல்லாஹ், நான் எத்தி வைத்தேன் என்று சொல்வார்கள். அவர்களுடைய சமுதாயத்தை அழைத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு அவருடைய ரிசாலத்தை எத்தி வைத்தாரா என்று கேட்டால் அந்த சமுதாய மக்கள் சொல்லுவார்கள், மாஜ அனா மின் நதீர், எங்களுக்கு எச்சரிக்கை செய்கிற யாரும் வரவில்லை என்று சொல்வார்கள். உடனே அல்லாஹ் கேட்பான், நூஹே, நீர் எத்தி வைத்ததாக சொல்லுகிறாய், உனக்கு சாட்சி சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள் என்று கேட்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் சாட்சி சொல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே சான்று பகர்தல், சாட்சி சொல்லுதல் என்கிற ஒரு விஷயம் அல்லாஹ்வினால் இந்த வசனத்தில் சுட்டிக்காட்டப்படுகிறது. அது மறுமையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் நடக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. அதே போல் இன்னும் ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஒரு இடத்தில் இருக்கிற போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. சஹாபாக்கள் அந்த ஜனாசாவை பாராட்டி பேசினார்கள், சிறப்பித்து சொன்னார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஜபத், இதற்கு வாஜிபாகிவிட்டது என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அப்போதும் சஹாபாக்கள் அந்த ஜனாசாவை குறை சொன்னார்கள். அதாவது இவர் மோசமானவர், இவர் கெட்டவர் என்று குறை சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஜபத் வஜபத், வாஜிபாகிவிட்டது வாஜிபாகிவிட்டது என்றார்கள். இப்போ சஹாபாக்கள் அதற்கு அர்த்தம் கேட்டார்கள். இரண்டு ஜனாசாக்களுக்கும் வாஜிபாகிவிட்டது என்று சொன்னீர்களே, இதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவரை பாராட்டி புகழ்ந்த போது அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகியது, நீங்கள் அவரை குறை சொன்ன போது அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது. ஏனென்றால் அன்தும் ஷுஹதா உல்லாஹி ஃபில் அர்த், பூமி அலல் அர்த், பூமியிலே அல்லாஹுடைய சாட்சியாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த வசனத்தில் வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாஸ் என்று இங்கே மனிதர்களுக்கு சாட்சி சொல்லுதல் என்கிற இந்த வசனத்தை தெளிவுபடுத்தக்கூடியதாக இந்த இரண்டு ஹதீஸ்களும் அமைந்திருப்பதை நாம் காணுகிறோம். அதே போல வயகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சாட்சி சொல்கிறவராக வருவார் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இது இந்த உம்மத்திற்குரிய ஒரு விசேடமான அம்சமாகும். முதல் மூமின்கள் சாட்சி சொல்வதென்பது முழு மனிதர்களுக்கும் உரியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சி சொல்வது என்பது அவர்களுடைய உம்மத்திற்குரியது. இதுவும் இந்த உம்மத்திற்கு இருக்கிற ஒரு சிறப்பம்சம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், வமா ஜஅல்னல் கிப்லத்த அல்லதி குன்த அலைஹா இல்லா லினஅலம மன் யத்தபிஉ ரசூல மிம்மன் யன்கலிபு அலா அகிபை. ஏற்கனவே நீங்கள் பின்பற்றி கொண்டிருந்த கிப்லா மாற்றப்படுகிறது. அதாவது பைத்துல் முகத்தஸை நோக்கி பதினாறு பதினேழு மாதங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகிறார்கள். அப்படி தொழுத அந்த கிப்லா பிறகு மாற்றப்படுகிறது. இது மாற்றியது எதற்காக என்றால், யார் ரசூலை பின்பற்றுகிறார், யார் புறமுதுகிட்டு செல்கிறார் என்று சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ சோதனை என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கலா கதிர் அம்சங்களை கொண்டு மாத்திரமல்ல, சோதனை என்பது சட்டங்களை கொண்டும் இருக்கும். மார்க்க சட்டங்களை கொண்டும் அல்லாஹ் நம்மை சோதிப்பார். அப்போ மார்க்க சட்டங்களை கொண்டு சோதிக்கிற போது நாம் அதிலே வெற்றி அடைய வேண்டும். எப்படி விதியை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்கிற நேரத்தில் நாம் அதை எதிர்கொள்வோமோ, அதே போல தான் மார்க்க சட்டங்கள் விஷயத்தில் அல்லாஹ் சோதிக்கிற போதும் நாம் வெற்றி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு சட்டத்தை இறக்கிவிட்டு அந்த சட்டத்தை மாற்றுவான். இதை உசூலுல் ஃபிக்ஹ், உசூலுத் தஃப்சீரிலே நஸ்ஹ் என்று சொல்லுவார்கள். அப்போ மாற்றியது நாசிஹ் என்றும் மாற்றப்பட்டது மன்சூஹ் என்றும் சொல்லப்படும். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நாசிஹ் மன்சூஹ் என்று. ஏற்கனவே இருந்து மாற்றப்பட்ட சட்டம் மன்சூஹ் என்று அழைக்கப்படும், பின்னால் வந்து மாற்றிய சட்டம் நாசிஹ் என்று சொல்லப்படும். இவ்வாறு அல்லாஹு தாலா சட்டங்களை தந்துவிட்டு அதை அவனை அவற்றை மாற்றுவது என்பது ஒரு சோதனையாகும். இப்போ கிபிலாவை அல்லாஹு தாலா பைத்துல் முகத்தஸை நோக்கி ஆக்கிவிட்டு பிறகு மக்காவை நோக்கி, காபத்துல்லாவை நோக்கி அதை மாற்றுவது என்பது ஒரு சோதனை. இந்த சோதனையில் மூமின்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் முனாஃபிக்குகள் இந்த சோதனையிலே தோல்வி அடைகிறார்கள். நம்ம சென்ற வகுப்பிலும் சுட்டி காட்டினோம். ஒரு மூமினை பொறுத்தவரையில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதருடைய தீர்ப்பு இதுதான் என்று வந்துவிட்டால் அங்கே லாஜிக், மனோ இச்சை அல்லது எங்களுடைய மூதாதையர்கள் நாங்கள் இப்படி தொடர்ந்து செய்து கொண்டு வந்தோம் என்கிற ஆர்கியூமெண்ட் என்கிற வாதங்கள் எல்லாம் வரக்கூடாது. ஒரு மூமினிடம் வராது. இப்போ அந்த ஆர்கியூமெண்ட் வருகிறது என்றால் நிச்சயமாக அவர்களிடத்தில் வழிகேடு இருக்கிறது என்பதுதான் அர்த்தமாம். அல்லாஹ் சொல்கிறான் ஒரு இடத்திலே, ஃபஇல்லம் யஸ்தஜீபு லக ஃபஅலம் அன்னமா யத்தபிஊன அஹ்வாஅஹும். நபியே, உமக்கு அவர்கள் பதில் தந்து உமக்கு கட்டுப்பட மறுத்தால் அறிந்து கொள்ளும், அவர்கள் நிச்சயமாக தங்களுடைய மனோ இச்சைகளைத்தான் பின்பற்றுகிறார்கள். இப்போ அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்பட தயங்குவது என்பது மனோ இச்சைக்கு கட்டுப்படுவது என்பதை அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறார். மனோ இச்சைக்கு கட்டுப்படுகிறவர்கள் சிறுக்கு செய்கிறார்கள். அஃபரஐத்த மனித்தகத இலாஹு ஹவா, தன்னுடைய கடவுளாக மனோ இச்சையை ஆக்குகிறவனை நபியை நீர் பார்த்திருக்கிறீரா என்று அல்லாஹ் வேறொரு இடத்திலே கேட்கிறார். இப்போ மனோ இச்சைக்கு கட்டுப்படக்கூடாது. குர்ஆன் ஹதீஸ் என்று வந்துவிட்டால் அன்புள்ள சகோதர சகோதரி, இது ஒரு பொலிசியாக ஒரு அகீதாவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு ஹதீஸ் சொல்லப்படுகிறது என்றால் ரீகன்ஃபார்ம் பண்ணலாம், டபுள் செக் பண்ணலாம், இது ஹதீஸ் தானா, இது சஹீஹ் தானா என்று கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளலாம். கன்ஃபார்ம் பண்ணிய பிறகு இது ஹதீஸ், இது சஹீஹான ஹதீஸ் என்று தெரிந்த பிறகு நாங்கள் தொடர்ந்து இப்படித்தான் செய்து வந்தோம், எங்களுடைய முன்னோர்கள் இப்படித்தான் செய்து கொண்டிருந்தார்கள், எங்களுடைய ஊரில் இப்படித்தான் இருக்கிறார்கள், பெரும்பாலான மக்கள் இப்படித்தான் செய்கிறார்கள், எனவே நாங்கள் இந்த ஹதீஸுக்கு கட்டுப்பட மாட்டோம் என்ற நிலைக்கு வருவது என்பது தெளிவான வழிகேடாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா மார்க்க சட்டங்களை கொண்டும் நம்மை சோதிப்பான். அந்த சோதனையில் நாம் வெற்றி பெற வேண்டும். வ இன் கானத் லகபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லா. இப்படி அல்லாஹு தஆலா கிப்லாவை மாற்றியது அல்லாஹ் நேர்வழியை கொடுத்தவர்களுக்கு தவிர மற்றவர்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
பண்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அறிகிற மார்க்க சட்டங்கள் நம்முடைய மனதுக்கு திருப்தியை தருமாக இருந்தால் அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்ள வேண்டும், அவருக்கு ஹிதாயத் கிடைத்திருக்கிறது. இப்போ உதாரணமாக தாடி வைப்பது என்பது ஒரு மார்க்க சட்டம். இதை நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்கிறது என்றால், சங்கடம் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறது என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். மார்க்க சட்டம், தாடி வைப்பது மார்க்க சட்டம் என்பது அறிந்தும் அதை சங்கடமாக நம்முடைய மனம் பார்க்கிறது என்றால், அது ஒரு கஷ்டமாக ஒரு பெரிய விஷயமாக நம்முடைய மனம் பார்க்கிறது என்றால் அங்கே நமக்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை என்பதை நாம் புரிய வேண்டும். அதே போலதான் ஒரு பெண் ஹிஜாப் அணிவது. ஹிஜாப் அணிகிற சட்டத்தை ஒரு பெண் அறிகிறார். ஏற்கனவே அவர் ஹிஜாபை பற்றிய நாலேஜ் இல்லாமல் ஜாஹிலியத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பிறகு தௌபா செய்து அவர் இஸ்லாத்திற்குள் வருகிறார். வந்தவர் ஹிஜாப் அணிய வேண்டும் என்கிற சட்டத்தை அறிகிறார். அப்படி அறிகிற போது அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய சட்டம், இதை நான் பின்பற்ற வேண்டும் என்று மனம் ஏற்றுக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு ஹிதாயத் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். இது போல தான் ஜக்காத். இப்போ நம்ம ஜக்காத்து கொடுக்காமல் பழகி வருகிறோம். பிறகு நமக்கு ஜக்காத்தினுடைய சட்டம் தெரிகிறது, பெரிய அமௌண்ட் ஜக்காத் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நான் கொடுக்கத்தான் வேண்டும் என்று நம்முடைய மனம் சொல்லுகிறது என்றால் அல்ஹம்துலில்லாஹ் ஹிதாயத் இருக்கிறது. அதுபோல ஹஜ், உம்ரா, இன உறவுகளோடு இரத்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்வது, இப்படியான சட்டங்கள் அல்லாஹுடைய சட்டங்கள் நமக்கு சொல்லப்படும் போது அதை உளப்பூர்வமாக நம்முடைய மனது ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னால் அல்லாஹுவை நாம் புகழ்ந்து கொள்ள வேண்டும், நமக்கு ஹிதாயத் கிடைத்திருக்கிறது. ஆனால் இவைகளெல்லாம் கஷ்டமாக நமக்கு தோன்றினால் ஹிதாயத்தில் சிக்கல் இருக்கிறது. இதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்கிறது. வ இன்கானத்தில் கபீரத்தன் இல்லா அலல்லதீன ஹதல்லாஹ். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், வமா கான அல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இங்கே ஈமான் என்று அல்லாஹ் சொல்வது பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத அந்த தொழுகையைத்தான். பைத்துல் முகத்தஸை நோக்கி மூமின்கள் தொழுத அந்த தொழுகையைத்தான் அல்லாஹ் ஈமான் என்று சொல்கிறான். இப்போ இங்கே உலமாக்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு அகீதா சார்ந்த ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறார்கள். அமல் ஈமானில் உள்ளது, அமலும் ஈமானும் பிரிக்க முடியாதவை என்பதை அல்லாஹு தாலா இங்கே தொழுகைக்கு ஈமான் என்று சொல்லி காட்டுவதன் மூலம் புரிந்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். என்றால் ஒரு கட்டத்திலே இஸ்லாமிய வரலாற்றில் முர்ஜிஆக்கள் என்ற ஒரு கூட்டம் வந்தார்கள். அந்த முர்ஜிஆக்கள் என்பவர்கள், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஈமான் வேறு அமல் வேறு என்று சொன்னார்கள்.
ஈமான் கொள்கிற ஒருவர் அமல் செய்யாவிட்டாலும் சுவர்க்கம் போவார் என்கிற ஒரு கருத்தை அவர்கள் பரப்பினார்கள். இதனால் முர்ஜிஆ என்று அவர்களுக்கு பேர். முர்ஜிஆ என்றால் பிற்படுத்துவோர் என்பது நேரடி கருத்து. முர்ஜிஆ என்றால் பிற்படுத்துவோர், அமலை விட்டு ஈமானை விட்டு அமலை பிற்படுத்துவோர். ஈமான் வேறு அமல் வேறு என்று சொன்னதனால் அவர்கள் முர்ஜிஆக்கள் என்று சொல்ல சொல்லப்பட்டார். இப்போ இந்த காலத்தில் அப்படியான சிந்தனை உள்ள ஒரு சில தாயிகளையும் சிந்தனையாளர்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஈமானும் அமலும் பிரிக்க முடியாதவை. ஒருவர் ஈமான் கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக அவர் அமல் செய்தாக வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் தொழுகைக்கு கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மாதங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதவர்கள் காபத்துல்லாவை நோக்கி இப்போது தொழுகிறார்கள் என்றால் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத தொழுகை வீணாக்கப்பட மாட்டாது என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்லி காட்டுகிறான். அப்போ இது பொதுவான ஒரு சட்டம். மன்சூகாக்க ஒரு சட்டம் வருகிறது. அந்த சட்டத்தை கொண்டு மக்கள் அமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அமல் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அது மாற்றப்படுது. மாற்றப்படுவது என்பது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் காலத்தில் மட்டும்தான் நடக்கும். அதற்கு பிறகு நசுஹ் என்கிற நாசிஹ் மன்சூஹ் என்கிற நிலை கிடையாது. அப்படி மாற்றப்பட்டு விட்டால் முதல் செய்த அமல்கள் கண்டிப்பாக அல்லாஹ்வினால் அவர்களுக்கு கூலி வழங்கப்படும். இந்த இடத்துல இன்னும் ஒரு ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ளலாம் நினைக்கிறேன். அதாவது இப்போ நாம் ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று நினைத்து அமல் செய்கிறோம். ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று நினைத்து அந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்கிறோம். அப்படி அமல் செய்து கொண்டிருக்கும் போது அந்த ஹதீஸ் லைஃப் என்று தெரிகிறது, அமல் செய்வதை விட்டு விட்டோம். இப்போ இதற்கு முன்னால் நம்ம அமல் செய்ததை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த செய்தியை சொல்லிவிட்டு கடைசியாக சொல்கிறான், இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹு தஆலா மனிதர்களோடு கருணை உள்ளவனாகவும் அன்பும் இரக்கமும் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்று சொல்கிறார். ரவுஃப் என்பது அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களுள் ஒன்றாகும். அல்லாஹுடைய திருநாமங்கள் நிறைய இருக்கின்றன, அஸ்மாவுல் ஹுஸ்னா. அதிலே ரவுஃப் என்பதும் ஒன்றாகும். ரஃபத் என்கிற சொல்லிலிருந்து வந்தது ரவுஃப் என்பது. ரஃபத் என்பது சிஃபத், அதாவது கருணை என்பது அதனுடைய அர்த்தமாகும். ஒரு அன்பு என்பதில் உள்ள ஒரு நுணுக்கமான ஒன்றுதான் ரஃபத், கருணை என்பது. ரஹீம் என்று சொன்னால் அன்பு இரக்கத்தை அள்ளி வழங்குபவன் என்பது அர்த்தமாகும். இந்த ரஹீம் என்கிற பெயர் குர்ஆனில் நூற்றி பதினான்கு இடங்களில் வந்திருப்பது போல இந்த ரவுஃப் என்கிற பெயர் குர்ஆனிலே பத்து இடங்களிலே வந்திருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இரண்டும் அல்லாஹுடைய அன்பு கருணையை நமக்கு உணர்த்தக்கூடிய பெயர்களாக காணப்படுகின்றன. அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்கள் மீது அன்பும் கருணையும் இரக்கமும் உள்ளவனாக இருக்கிறார். உண்மையில் இந்த விஷயம் நமக்கு தெளிவாக தெரிய வந்தால் அல்லாஹோடு உள்ள நெருக்கமும் நமக்கு அதிகமாகும். அல்லாஹ் கருணை உள்ளவன், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் அன்புள்ளவன் என்பதை சரியாக நாம் புரிவோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹோடு உள்ள நெருக்கம் நமக்கு அதிகமாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வசனம் பல செய்திகளை நமக்கு சொல்லியிருக்கிறது. அவற்றை நாம் மீண்டும் தர்ஜமத்துல் குர்ஆனிலும் வாசித்து இந்த வசனம் சொல்லக்கூடிய அம்சங்களை எல்லாம் உள்வாங்கி அதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு நாம் முயற்சிய வேண்டும். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.